அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணம் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழும் தெளிவா தெரிஞ்சுப்போம். பொதுவா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டுங்க. அதே போல ஒவ்வொரு நாளுமே ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாவும் இருக்கு. அந்த வகையில அந்த சனிக்கிழமை அப்படின்னாக்க பெருமாளை வழிபாடு செய்ய ரொம்ப விசேஷமான நாள். இதோட இன்னைக்கு அவருடைய வழிபாட்டுக்கு குறிப்பா விரதம் இருக்கிறதுக்கு ஏற்ற நாள்னு சொல்லலாம். வைஷ்ணவ ஏகாதசி. நேற்றைய நாள் என்ன இருந்துச்சு? ஸ்மார்த்த ஏகாதசின்னு நேற்றைய தினம் இருந்துச்சு. ஆனா அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு வந்து பார்த்தோன்னாக்க ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பலன்கள் கிடைக்கும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்வதனால். சரிங்களா? ஸோ எப்படி வழிபாடு செய்தாலும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நாளைய தினம் அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டிலுடைய பூஜை அறையை சுத்தம் செஞ்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து வீட்டுல அந்த ஏழுமலையான நினைச்சு நீங்க வழிபாடு செய்வதனால ஒரு ஏற்றம் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட இந்த நாள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்னா நாள் முழுக்க அந்த பெருமாளுக்கு விரதம் இருந்து மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாளுடைய பூஜைகள்ல கலந்துக்கிட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீரத்தை பருகி உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்துட்டு அந்த பெருமாள் கொடுப்பாருன்னா செல்வ செழிப்பு. குறிப்பா இவருடைய வழிபாடுங்கிறது பொருளாதார நிலையில மேம்பாடுதான். நினைத்த காரியங்கள் கைகூடி வருது. வீட்டுல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலாமா, எதை தொட்டாலும் சரி தடையாவே வருது. அது திருமணத்துக்கு வரன்னு பார்த்திருப்பாங்க, கைகூடியே வந்திருக்காது. என்னதான் மாப்பிள்ளை பொண்ணு வந்து ரெடியா இருந்தாலும் அந்த திருமணம் அப்படிங்கறத வந்து பேசுறப்போ ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரியற அளவுக்கு இருந்திருக்கும். ஏதாவது ஒரு மாதங்கள் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். வீட்டுல இருந்து எந்த ஒரு சுபகாரியமே நடக்காம ஒட்டு மொத்தமா அடுத்த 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 கஷ்டங்களே வந்துட்டு இருக்குன்னு சொல்றவங்க கட்டாயம் இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்யும். என்ன வேண்டுறீங்களோ அது கட்டாயம் அடுத்த மாதம் ஏகாதசி தினத்துக்குள்ள உங்களுக்கு நிறைவேறும். சரிங்களா? நம்பிக்கையோட இவர்கிட்ட உங்களுடைய வழிபாடை வைங்க. அதே போல இந்த நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயண இந்த மந்திர சொல்லை எந்த அளவுக்கு உங்களால உச்சரிக்க முடியுமோ சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அந்த இடையூறுகள் வந்துட்டு வந்த தடம் தெரியாம விலகி போகும். இந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு விலகக்கூடிய பனி மாதிரி. இதோட இந்த நாள்ல அஷ்டம சனியில அவதிப்பட்டிருக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க மறக்காம சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்தே ஆகணும். ஏன்னா சனி பகவானுடைய அருள் இருந்தா வாழ்க்கையில கஷ்டங்களே இருக்காது. பெரிய பிரச்சனையே இருந்தா கூட சரி, அது வந்து ஈஸியா தீரும். ஸோ இந்த நாள்ல சனிக்கிழமையில ஒரு குறிப்பிட்ட சில பலகாரங்களை செஞ்சு சனி பகவானுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அதை நெய்வேத்தியமா வச்சு படைச்சு வணங்க வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த சனிக்கிழமையில செய்ய வேண்டிய பரிகாரம்ன்றத ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஆலமரத்துடைய வேர்ல இனிப்பான பால் ஊத்தலாம், மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதால வேலை மற்றும் தொழில்ல வெற்றி கிடைக்கும். கல்வி மற்றும் ஆரோக்கியத்திலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும். ஏன்னா ஆலமரம் அப்படிங்கிறது புனிதமான மரம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பல தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த ஆலமரத்துக்கு சர்க்கரை கலந்தோ இல்ல வெல்லம் கலந்தோ இல்ல தேன் கலந்தோ பாலை வந்து அந்த வேர்ல நீங்க ஊத்தும் பொழுது கோடான கோடி தேவர்களுக்குமே நீங்க பால் அபிஷேகம் செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஓகேங்களா? இதனால சனீஸ்வர பகவான் சந்தோஷம் அடைந்து உங்களுக்கு அருள் புரிவார். வாழ்க்கையில வெற்றி பெறணும், தடைகள் நீங்கணும்னாக்க மறக்காம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடியாத பட்சத்துல நாளை தினம் முடியலையா, அடுத்த வாரம் சனிக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், உணர முடியும். சரிங்களா? ஸோ இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த நாள் எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட பரிகாரத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில மாற்றங்கள்னா ஏதாவது ஒரு விஷயத்த நம்பிக்கையோட செஞ்சுதான் ஆகணும். தெய்வத்தை நம்புறீங்களா? உங்க வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறீங்களா? யாரையும் நம்பி எவ்வளவோ இழந்தாச்சு. எல்லாத்துக்கும் மேல அந்த சிம்ம ராசிக்காரங்க தெய்வத்தை வழிபாடு செய்யறது கூட தடையாவே இருந்திருக்கும் இல்லையா? ஆனா நாளைய தினம் முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் உங்களுடைய மனசை அந்த தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க. கடவுளே, உன்னை விட்ட எனக்கு வந்து வழி யாரும் இல்லை, அதாவது கதி இல்லாம நிக்கிறேன், நீயே துணைன்னு போயிட்டு இந்த பெருமாள் கிட்டையும் சனீஸ்வர பகவான் கிட்டையும் சரணாகதி அடைவதனால உங்க வாழ்க்கைக்கு அவங்க பொறுப்பேற்பாங்க. சரிங்களா? சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க தான். அதே போல என்னதான் கஷ்டங்கள் வந்து நம்மளை சுத்தி சுத்தி அடிச்சாலும் சரி, உள்ளுக்குள்ளவ அவ்வளோ வலிகளையும் காயங்களையுமே சுமந்துகிட்டு இருந்தாலும் வெளியில காட்டிக்கவே மாட்டீங்க. சாகிற நிலைமையில கூட யார்கிட்டயும் உதவிக்குன்னு போய் நிக்க கூடாதுன்ற தன்னம்பிக்கை தைரியத்தோட பிறந்தவங்க நீங்க. சிம்மனா சும்மாவா? ராஜானா ராஜா தானே, ராணினா ராணி தானே. அவனுடைய குணம் என்னைக்காவது மாறுமா? தோல்வியே வந்தாலும் உயிரை விடுவாங்களே தவிர்த்து தன்மானத்தை விட மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட உங்களுக்கு இந்த நாள் உற்சாகமான நாளா இருக்க போகுது. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டாலும் உங்களுடைய சமயோகித புத்தினால அதை அழகா சமாளிச்சிருவீங்க. இதோட தினம் தினம் நீங்க போராடக்கூடிய ஒரு விஷயம், தினம் தினம் நீங்க தேடி அலையக்கூடிய விஷயம் பணம். அலையிறதுனா அந்த அலையிறது இல்லைங்க, உழைப்பால அலைச்சலோட கஷ்டத்தோட சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
உண்மையா நேர்மையா கடினமா உழைச்சு வாழ்க்கையில முன்னேறணும், நம்முடைய சார்ந்தவங்களையும் நல்லா வச்சிருக்கணும்னு நினப்போட அந்த பணத்தை தேடி கஷ்டப்படுறீங்க இல்லையா? உங்களுக்கு தேவையான பணம் இந்த நாள்ல கையில இருக்கும். இதோட எதிர்பாராத செலவும் வரும். அப்போ உங்க கைக்கு வரக்கூடிய பணத்தை திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. வீண் செலவா, வரைய செலவா, சுப செலவாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கிய அலுவலக பணியை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரத்துல விற்பனையில லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். சக வியாபாரிகளால கூட உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். இதோட உங்களுடைய உயர்வுக்கான பாதையை இன்னைக்கு நீங்களே அமைச்சுக்க போறீங்க. இரவு நேரத்துல வெளியில தங்குறது வேணாம். அதே போல இரவு நேர பயணங்களும் தவிர்க்கணும். அடுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துணையா சில உறவுக்காரங்க இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது சுமூகமா இருக்கும். பிள்ளைகளுடைய அன்புங்கிறது உங்க மனசுக்கு இதமா இருக்கும். சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை நீக்கும். இதை அடுத்து இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வராதுன்னு நினைச்ச பணம் கூட கைக்கு வரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். உறவுக்காரங்க சில விஷயங்களுக்கு உங்களை மதிச்சு ஆலோசனை கேட்டு நிற்பாங்க, உதவி கேட்டு நிற்பாங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது கூடுதலா கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஒட்டுமொத்தமா அந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். மேலும் நீங்க எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். வெளிநாட்டு வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க இல்ல வந்து உங்களுடைய துணையை இழந்தவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் அமையும். சொல்லப்போனா நல்ல துணையே அமைவாங்க. உங்களுடைய முகம் வசீகரமாகும். நண்பர்களுக்கிடையே கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். வேலை தள்ளி போயிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த தள்ளி போன வேலையை நீங்க முடிச்சுப்பீங்க. காதல் கண் சிமிட்டும். உறவுக்காரர்களுடைய வருகை உண்டு. மருத்துவ செலவு குறையும். இதோட கூட்டுத்தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கூட்டாளிங்கிட்ட பொறுமையை கடைபிடிக்கணும். மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. அதில் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. இதை அடுத்து உங்களுடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் தேரும். அதிர்ஷ்டம் உண்டு. பழைய பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்க்க போறீங்க. திருமணம் நடக்கும். உடல் உஷ்ணத்தால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு தேக ஆரோக்கியம் மிளிரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியான போக்கே இருக்கும். இது நாள் வரைக்கும் பேசாதவங்க கூட இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் கை கொடும், உங்களுடைய கனவுகள் பலிக்கும். பண விஷயத்துல மட்டும் யாரையுமே சிம்மம் நம்பக்கூடாது, இன்னைக்கு இல்லை என்னைக்குமே தான். ஒரு சிலருக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு அமையும். வீட்லயுமே சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்ட வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இடுப்பு வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்திருக்கும். அது இன்னைக்கு கொஞ்சம் குறையும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரணமின்றி செலவு செய்யாதீங்க, சிக்கனம் ரொம்ப அவசியம். அதே போல சிம்ம ராசி பெற்றோரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை தடபுடலா நடத்த ஏற்பாடு பண்ணுவீங்க. அதே போல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய யோகம். அப்படி வாங்குறப்போ அதனுடைய ஆவணங்களை நீங்க கண்ணும் கருத்தும் பார்த்து சரி பார்த்து வாங்குறது நல்லது. அதே போல கண்மூடித்தனமா எந்த ஒரு விஷயம் செய்யவும் கூடாது, கண்மூடித்தனமா யாரையும் நம்பவும் கூடாது. இதோட உடைய சிந்தனைகள் ஜெயமாகும் நாள். தனவரவு தாராளமாக வந்து சேரும் நாள். நூதன பொருட்களை வாங்கி சேர்க்க போறீங்க. இதோட சுப செய்தி ஒன்று உடைய உறவுக்காரர்கள் மூலம் உங்களுக்கு வந்து சேரும். இது மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலுமே உங்களுடைய வார்த்தைக்கு பலம் கொடுக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் இன்னைக்கு நடக்கும். முக்கிய நபர் ஒருத்தங்களை சந்திக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல சாதிக்கக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. இதே மாதிரி புதுவிதமான துறை சார்ந்த தேடல்கள் ஏற்படுது. தடைப்பட்ட காரியங்களை செஞ்சு முடிச்சுப்பீங்க. கொஞ்ச தூரம் பயணம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா மனசுல புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அமையும். அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். மனசுல இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். ஒட்டுமொத்தமா அந்த நாள் உங்களுக்கு நட்பு ரீதியாகவும் மேம்பாடு இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு என்னங்க குறை? எதையுமே குறை சொல்ல முடியாது. சந்தோஷத்திற்கு குறைவில்லை. எல்லா விதங்களிலுமே ஆதரவு உண்டு. பண தேவைகள் பூர்த்தியாகுது. இதோட நீங்க அடமானம் வைத்த நகை நட்டுகளை மீட்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலுமே ஒரு குறையும் இல்லைங்க. எப்பவும் போலவே லாபத்தை கொடுத்து தொழில் இன்னைக்கு சீரா நடக்கும். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் மறையுது. பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு தங்கு தடை இல்லாம நடக்கும். குறிப்பா இடமாற்றம், நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல கூட வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மேல் அதிகாரியுமே இன்னைக்கு ஒரு வார்த்தை உங்ககிட்ட தப்பா பேச மாட்டாங்க, உங்களுக்கு இடைஞ்சலும் கொடுக்க மாட்டாங்க. தப்பா மீன்ஸ் எது செஞ்சாலும் குத்தம் குறை சொல்றது, உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யாம மறுக்கிறது, உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல மாற்றம் உண்டு. அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு, இதுல ஆண்களுக்கும் சரிங்க பெண்களுக்கும் சரி, சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு மேலிடத்துல நீ எதிர்பார்த்திருந்த சலுகை கிடைக்கும். இதோட நீ எதிர்பார்த்த பதவிக்கான வாய்ப்பும் உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அதே போல விவசாய பணிகள் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த, ரொம்ப நாளா அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்த அந்த வங்கி கடன் வசதி கிடைக்கும்.
விவசாய பணிகளுமே சிறப்பா நடக்கும். இதோட உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு சந்தையில நல்ல விலை கிடைக்கும், லாபம் கை நிறைய கிடைக்கும். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடல்களை ஏற்படுத்தக்கூடிய நாளா இருக்கு. அதே போல திடீர் செலவுகளால ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையுமே அமையும். மற்றபடி பொதுவா சொல்லணும்னாக்கா பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. அடுத்த பூர நட்சத்திரம், குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். ஒட்டுமொத்தமா அந்த நாள் உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், தெளிவை உண்டாக்கக்கூடிய நாள். எதிர்பாராத பணவரவோட சில செலவுகளும் வரும். அது சுப செலவுகள் தாங்க, பயப்பட வேண்டாம். இதோட தொழிலையோ உத்தியோகத்திலையோ உங்களுடைய மாற்று அணுகுமுறையால லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலுமே வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் சிறிது அளவு கூட பாதிப்பை தராத பக்குவமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். ஸோ இந்த நாள் முழுக்கவே எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி சிறப்பா முடியும். வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும்.